வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இந்த பாருங்கள், இன்றைக்கி ஒரு பாயசம் ஒன்று பண்ணி காட்டுறேன். சிறுபருப்பு பாயாசம். அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். சிறுபருப்பு ஒரு டம்ளர்மா, இது 100 கிராம் பிடிக்கும். எடுத்து வச்சுருக்கேன். எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவில் எல்லாமே எடுத்துக்கோங்கம்மா. கப்பில் எல்லாம் எடுத்துக்கோங்க, நீ எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் சிறுபருப்பு வச்சுருக்கேன். அதில் அரை டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் நைலான் ஜவ்வரிசி வச்சுருக்கேம்மா. நீங்கள் சாதா ஜவ்வரிசி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. என்கிட்ட நைலான் ஜவ்வரிசி இருந்தது வச்சுருக்கிறேன். இது வந்து திணை ஒரு அரை டம்ளர் வச்சுருக்கிறேம்மா. சப்போஸ் திணை இல்லைன்னா நீங்கள் பச்சரிசி கூட போட்டுக்கலாம். பச்சரிசி நொய் போடணும், பச்சரிசி போடக்கூடாது, வேகாது. பச்சரிசி நொய் போடணும். வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், அதுக்கு தேவையான தேங்காய், ஏலக்காய் பொடி, முந்திரி, நெய், வெல்லம். இது தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் எப்படி செய்கிறேன்றதை காட்டுறேன் பாருங்க. இந்த பாரும்மா, நான் சிறுபருப்பு போடுறேன். சிறுபருப்பு, இது கடலைப்பருப்பு, அரிசி, இது மூணுத்தையும் நல்லா வறுத்துடலாமா. வறுத்துட்டு லேசாக வறுக்கணும், ரொம்ப பொரியிற மாதிரி வறுக்கக்கூடாது. நல்லா சூடேறி கொஞ்சம் வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கிட்டு கழுவிடலாம். ஏன்னா அதை கழுவிட்டு போடணுன்றதுக்காக நான் மூணுத்தையும் ஒன்றா போட்டு நான் வறுக்கிறேன். கழுவிடலாம். இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம நைலான் ஜவ்வரிசி அப்புறம் போட்டுக்கலாம். பாருங்க, ரொம்ப செவக்கக்கூடாது. பாருங்க, இன்னும் கொஞ்சம் வறுபட்டோம்னு எடுத்துடலாம். போருமா, நல்லா சூடு ஏறிடுச்சு, எடுத்துறேன் நான். இது எதுக்குன்னா ஒரு குழகுழப்பு தன்மை இருக்குமா சிறுபருப்பில். அது வந்து அதில் அப்படியே வேக வச்சிங்கன்னா நல்லா இருக்காது, குழ குழன்னு ஆகிடும். அதுக்காக தான் அந்த மாதிரி வறுக்கிறது. வறுத்த வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கழுவிக்கலாம் இதை. இந்த பாருமா, கழுவிடலாம். சூடாக இருக்கும், அதனால நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டேன். ஒரு 2 தரம் கழுவிடுங்கம்மா. கழுவிட்டு நம்ம பாத்திரத்தில் தண்ணி எவ்வளோ வைக்கிறேன்னு காட்டுற பாருங்க. பாரும்மா, பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். மோட்டர் போட்டு வச்சுக்குது. பாரும்மா, சிறுபருப்பு இதிலே போட்டுறேன். மொத்தம் எல்லாம் சேர்த்து 2.5 டம்ளர்மா இது. 2.5 டம்ளரு. இதை பாருங்க, தண்ணி வந்து 1 2 3 4 5. 2 டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி வச்சுட்டேன். 3 பங்கு தண்ணி வைக்கணுமா. 1 2 2.5 வச்சுட்டோமா. வச்சுட்டு கொஞ்சம் கொதி வரட்டும்னுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே வந்து மூடி போடலாம். கொஞ்சம் கொதி வரட்டும், அப்புறமா மூடி போட்டுட்டு அம்மா இதில் ஒரு டம்ளர் எல்லாம் சேர்த்து 2.5 டம்ளர் நான் போட்டிருக்கேம்மா. அதனால் வந்து நான் வந்து 3 மடங்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி. ஒரு பிஞ்சு உப்பு போட்டுருமா. அதில் ப்ரெஷர் வரட்டும், இதில் மூடிடுறேன். ப்ரெஷர் வந்தோடனே வெயிட் போடலாம். நான் மூடிடுறேம்மா. ப்ரெஷர் வந்தோடனே வெயிட் போடலாம். ஆவி வரட்டும், அதுக்கப்புறம் வெயிட் போடலாம். ஆவி வந்துருச்சுமா, நான் வெயிட் போட்டுறேன். வெயிட் போட்டு மீடியமில் வச்சு ஒரு 3 விசில் வரட்டுமா. மீடியமில் வச்சுருக்கேன். 3 விசில் வரட்டும். வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். வெந்துருச்சுமா. இதை நான் இறக்கிடுறேன். அப்படியே ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கணுமா. இப்போ எடுக்கக்கூடாது, எடுத்திங்கன்னா பருப்பு வெந்திருக்காது. அது ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கட்டும். அதுக்குள்ளே பாருங்க, நான் வெல்லம் வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். நான் கொஞ்சம் இதுக்கு வந்து பாகு பதெல்லாம் தேவையில்லம்மா, நல்லா கொதிச்சதுனாலே போதும். பாருங்க, நான் வந்து இதில் 3 டம்ளர் வெல்லம் போடுறேன். இனிப்பு நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு மிச்சத்தை கூட நிப்பாட்டிடலாம், வேண்டாம். நான் 3 டம்ளர் வெல்லம் போடுறேன். நான் 2 டம்ளர் போட்டிருக்கோம். பருப்பெல்லாம் சேர்ந்து நான் 3 டம்ளர் போடுறேன். இனிப்பு நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாமா. இனிப்பு 3 டம்ளர் போடுறேன், கொதிக்கட்டும். அப்புறமா கொதிச்சிச்சுமா. இதே நம்ம ப்ரெஷர் அடங்குறதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய்லாம் வதக்கிக்கலாம். அதோடு சேர்ந்து போட்டு தான் இதை கொதிக்கணும். நான் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு தேங்காய்லாம் வதக்கிக்கிறேன். மண் இருந்தால் வடிகட்டிக்கோங்கம்மா.
சொல்லிட்டு இந்த பாருங்க, வெந்துடுச்சு பார்த்தீங்களா? ரொம்ப அப்படியே குழ குழன்னு ஆகக்கூடாதுமா. இந்த பாருங்க, மலர்ந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் பக்கம். ரொம்ப குழ குழன்னு வந்தாலும் நல்லா இருக்காது. இந்த பாருங்க, இதில் வெல்லம் போட்டுட்டு அந்த பக்கம் போட்டுறேன். போட்டுட்டு இந்த பக்கம் நான் முந்திரி எல்லாம் வறுத்து போட்டுக்கிறேன். பாருங்க, கட்டியாகவும் ஆகலை, வேழமையும் போல் கரெக்டாக இருக்குது பாருங்க. நான் ஊற்றின தண்ணி அதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வெல்லம் தண்ணி அது தனியாக வச்சுருக்கோம்மா. வெல்லம் நம்ம வேணும்னா கூட நம்ம அப்புறம் ஊற்றிக்கலாம். ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது, இனிப்பு கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. ஆனால் ரொம்ப இனிப்பும் வேண்டாம் அளவுக்கு மீறி. நீங்கள் வந்து இந்த ஸ்டைலில் தேங்காய் பால் ஊற்றுறதா கூட இறக்க சொல்ல ஊற்றிக்கலாமா. நான் தேங்காய் பால் நீங்கள் ஊற்ற போகிறதில்ல, அந்த தேங்காய் திருவி தான் போட்டு வச்சுருக்கேன். பாருங்க, இது கொஞ்சம் கெட்டி ஆகிடுமா, கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். ஆற ஆற கெட்டி ஆகிடும், இறுக்கிடும் பாயாசம். அப்புறம் ஸ்பூனில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த பக்கம் போட்டுறோமா, அந்த வெல்லம் தண்ணி அதெல்லாம் சேர்ந்து கொதிக்கிட்டோம். இனிப்பு மட்டும் நான் கொஞ்சம் பாதி முக்கால்வாசி ஊற்றிட்டேன். வேணும்னா நம்ம அப்புறம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டேன். கொஞ்சம் நெய் போடுங்கம்மா, இதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். பக்கத்தில் வச்சுட்டு கொஞ்சம் கிளறி விடுங்கம்மா, இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிரும். கிளறி விடுங்க கொஞ்சம், இல்லைன்னா அடி சிறுபருப்புன்றதுனால அடியில் போய் உட்காந்துரும். கிளறி விடுங்க. முந்திரி போட்டிருக்கேன் பாருங்க. முந்திரி மட்டும் எப்பவுமே கொஞ்சம் சின்ன தீயில வச்சு வருங்கம்மா, இல்லைன்னா செவந்துரும், மொறு மொறுன்னு இருக்காது. வறுக்கிறது வந்து பதம் போயிடும். கொஞ்சம் சின்ன தீயில வச்சு கொஞ்சம் செவுக்க வறுக்கணும் முந்திரி மட்டும். தேங்காய் கூட போட்டு வறுக்க போகிறோம். மாதிரி வறுக்கிறதுக்கு நீங்கள் பல்லு பல்லாக வேணா கூட போட்டுக்கலாமா. நல்லா செவக்கட்டும் இந்த தேங்காய். நம்ம கொஞ்சம் வந்து அப்படியே போட்டுடுவோம், கொஞ்சம் மட்டும் வறுத்து போடுறேன் நான். நல்லா செவக்கணும், அந்த தேங்காய் நல்லா செவந்து வரணும், நல்லா செவந்து வரணும். வறுக்கலாம். அது பாருங்க, அது கொச்சிட்டு இருக்கு பாயசம்.
வெல்லமாக ஊற்றிடுறேன். 2.5 பங்குக்கு 3 டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேம்மா நான். 2.5 பங்கு பருப்பு எல்லாம் இருந்துச்சு, 3 பங்கு போட்டிருக்கேன். நீங்கள் அந்த அளவு கரெக்டாக இருக்கும், நீங்கள் போட்டுவிடுங்க. நல்லா கொதிக்கிட்டு வந்த பாருமா தேங்காய் போட்டுறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் பால் வேணா கூட திக்காக அரைச்சி ஊற்றிக்கலாமா. திக்காக ஊற்றணும், தண்ணியாக ஊற்றக்கூடாது, திக்காக ஊற்றணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா? கெட்டியாக இருக்கும். நான் கொஞ்சம் திக்காக இருக்குது, நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறேன். கொதிக்கிட்டோம், தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கிட்டோம் பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் குடிக்க சொல்ல திக்காயிரும். இது வெல்லம் போட்டுக்கிறதுனால திக்காயிரும். இந்த பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா இரிகேஷனாக சரியாக போயிடும். நல்லா கொதிக்கிட்டோம். தண்ணி ஊற்றிருக்கோமா, ஆனால் கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோன்னா தேங்காயெல்லாம் போடலாம். நல்லா கொதிச்சிடுச்சுமா, ஏலக்காய் தூள் போட்டேன். நான் செவந்துடுச்சு பாருமா. பாயசம் ரெடி ஆகிடுச்சுமா. அதை கொட்டிட்டேன், எல்லாமே போட்டாச்சு. இதுக்கு என்ன பாருங்கள், இறக்கலாம், ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாருமா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும் அந்த பாயாசம். விரதம் நல்லா ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். வயிறுக்கு குடிச்சிங்கன்னா பால் இல்லாமல் இருக்கிறதுனால எத்துன்னு வர மாதிரி இருக்காது. பால் பாயசம் குடிச்சிங்கன்னா ஒரு மாதிரி எத்துன்னு வர மாதிரி இருக்கும். இந்த பாயசம் ஃபில்லிங்காகவும் இருக்கும், விரதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அது குடிக்கிறதுக்கு. இதை பாருங்கள், இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.